கத்தி குத்து வாங்கி அதே ஆஸ்பத்திரியில் கட்டிலில் படுத்து கிடக்கிறாரு டாக்டர். அந்த டாக்டரோட மனநிலைமை இப்போ எப்படி இருக்கும்? பரமா மரண பயத்தை காமிச்சிட்டான் பரமா. ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், அந்த டாக்டருக்கு வந்த நிலைமை வேறு எந்த டாக்டருக்கும் வரக்கூடாது, உண்மையிலே வரக்கூடாது. அப்புறம் அந்த டாக்டர் நல்லா இருக்கார், அதை அவரே சொல்லிட்டார், நான் ஸ்டேபிளாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த டாக்டரை சுற்றி ஒரு பெரிய டாக்டர் படையே இருக்குது, ஒட்டுமொத்த ஆஸ்பத்திரியுமே அவரை சுற்றி தான் உட்கார்ந்து இருந்திருக்கும் போல். ஆனால் ஒரு டாக்டரு குத்து வாங்கி இப்படி உள்ளே கிடக்குறாரு, ஒரு பேச்சுக்கு நல்லா இருக்கிறாரு. அந்த டாக்டரை சுற்றி அவ்வளோ டாக்டர் நல்லா இருக்க டாக்டரை சுற்றி ஒரு டாக்டர் பேஷண்ட் ஆனதுனால இதே மாதிரியே எவ்வளோ பேஷண்ட்டுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சுற்றி நின்று டாக்டர்ஸு பயங்கரமாக பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, தெரியாமல் கேட்குறான், வேறு எதுவும் இல்லை. இது ஒரு டாக்டர், அது ஒரு சீனியர் டாக்டர்ன்றதுனால இவ்வளவு மரியாதையா? இல்லை உண்மையில் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவ்வளோ பேர் சுற்றி நிற்கிறாங்களா? ஒரு டாக்டர் உசுறு பெருசு, அதே நேரத்தில் வேறு எவனாவது ஒருத்தன் பேஷண்ட்டாக உள்ளே வந்தானா அவன் உசுறு உங்களுக்கு கொசுறு இல்லை. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க சார், அடுத்தவனை உசுரை கேவலமாக நினைக்கிற எல்லா டாக்டருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டுமே, இருந்துட்டு போகட்டும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மனுநீதி சோழன் மாதிரி நம்ம மாநிலத்தை ஆண்டுட்டு வர்றாரு ஒரு மவராசன். அந்த மவராசனும் சரி, மற்றவங்க எல்லாருமே சரி, அந்த ராசாவுக்கு துணை இருக்க அத்தனை பேரும் குத்துன அந்த பையனை தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன் சார் கத்தி எடுத்துகிட்டு ஒருத்தர் நேராக ஆஸ்பத்திரியில் அவ்வளோ பேர் இருக்கான், அவனுக்கு ஒரு வேளை அந்த ஆஸ்பத்திரி மேலே வெறி இருந்துச்சுன்னா கிடச்சவன் எவனை வேணாலும் போட்டிருக்கலாம், போய் அந்த டாக்டர் தான் போகணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அவன் நேராக போகிறான், அர்ஜுன வில்லு மாதிரி போயிட்டு நேராக அந்த டாக்டர்கிட்ட தான் லேண்ட் ஆகிறான். இந்த ஏவுகணை இந்த இதெல்லாம் சேட்டலைட்லாம் அனுப்பினோம்னா கரெக்டாக குறிப்பிட்ட இடத்துல லேண்ட் ஆகும்ல, இங்கே தான் லேண்ட் ஆகணும்ட்டு. அதே மாதிரி அங்கே போயிட்டு அந்த டாக்டரை வெறி ஏற்றி ஏற்றுக்கிட்டா அதுக்கு காரணம் அம்மா பாசம்ன்றாங்க. அது அம்மா பாசம் கிடையாது, அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த அம்மாவை அவன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைஞ்சு திரிஞ்சிருக்கான். அவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு அப்புறமும் கடைசியில் எத்தனை டாக்டர் இருந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் அந்த டாக்டர் அந்த அம்மாவை பார்த்துருப்பாங்க. அத்தனை பேர்கிட்ட இல்லாதது இவர்கிட்ட மட்டும் என்ன அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்தது? அந்த கேள்வியெல்லாம் வருஷா ஒரு கேஸுன்னு வந்துருச்சுன்னா, பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா ஒரு சைடை மட்டுமே உட்காந்து யோசிக்கக்கூடாது, இன்னொரு சைடுன்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் பார்க்கணும்ல. அவன் ஏன் பண்ணா? அவன் இதுக்கு முன்னாடி ரவுடியாக இருந்தானா, பொறுக்கியாக தெரிஞ்சானா, இல்லை இதுதான் வேலையா அவனுக்கு, காது கத்தியை குத்தி ஏதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டர் ஆக கிடையாது.
ஒரு ரொம்ப நார்மலான, உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஒரு நார்மலான பையன், அவன் மேலே எந்த ஒரு வழக்குமே இதுக்கு முன்னாடி கிடையாது. அப்படிப்பட்டவன் ஒரு கத்தியை எடுத்துகிட்டு போய் குத்திட்டு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல், கை நடுக்க எடுக்க எதுவும் இல்லாமல் வந்திருக்கான்னா அவன் எவ்வளோ தூரம் அவர் மேலே இருந்திருக்கான். அல்ல அதையும் யோசிக்கணும்ல சார். சும்மா ஒருத்தன் போயிட்டு அடிக்கிறாங்க அடிச்சிடலாம், உதைக்கிறாங்க உதச்சிடலாம், இவ்வளவு ஏன் வண்டியை ஏற்றிட்டு கூட போயிடலாம். ஒரு போதையில் இருந்தானா, இல்லை வேறு ஏதாச்சும் போதைப் பொருள் யூஸ் பண்ணானா? இல்லையே, தெளிவாக இருக்கிறானே. தெளிவாக இருக்கிற போது ஒருத்தனுக்கு எந்த விதமான நடுக்கமும் இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வரானா அவன் என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அழகாக எடுத்து சொல்கிறாங்க. அவன் என் நோட்டை தூக்கி மூஞ்சில் அடிக்கிறாப்புல டாக்டரு. ஒரு டாக்டரு ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட போயிட்டு உனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் அந்த பிரச்சனைக்கு பேஷண்ட்டு கான்சியஸாக இருக்கிறப்ப அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு பேஷண்ட்டு கேட்டால் இந்த பே இந்த இந்த இதுக்கு வந்து நாங்கள் இந்த உனக்கு இந்த வியாதி இருக்குது, அதுக்கு நாங்கள் இதை பண்ண போகிறோம், இதுக்கு சைடு எஃபெக்ட் இப்படி இருக்கும். ஒன்று பேஷண்ட்டுக்கிட்ட சொல்லணும், இல்லாட்டி பேஷண்ட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்கிட்ட சொல்லணும். எதையுமே சொல்லாமல் வாயை மூடிட்டு பேசாமல் வாங்கிட்டு போகிறதுக்கு அது என்ன பிரசாதமா? இல்லை நீங்கள் பண்ணுறதெல்லாம் என்ன மசாஜா? எதையும் கேள்வி கேட்காம உடம்பு ரிலாக்ஸாக இருக்கும், கவலை நீங்கள் மட்டும் பேசாமல் படுங்க, உங்களுக்கு நோகாமல் நாங்கள் செஞ்சு விட்றோம். அப்படி ஏதாவது சர்வீசஸ் பண்ணுறீங்களா என்ன? அதை கேட்கணும்ல. ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டை கூட பார்க்கலன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, இது நடக்குமா? ஒரு டாக்டர் இப்படி பண்ணுவாங்களா? நடக்கும், தாராளமாக நடக்கும். ஆனால் இது வரைக்கும் எதுவுமே வெளியில் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம எல்லாமே ஒன்று சேர்ந்து ஆக்சுவலி இது பர்ஃபெக்ட் டைமிங். ஒரு பையன் பலியாயிட்டான், ஆக்சுவலி அவன் பலியாயிட்டான், பர்ஃபெக்ட் டைமிங். இந்த டைமில் கூட நாம் இதை திருத்தலை அப்படின்னா நம்மளால் வேறு எந்த டைம்லையும் இதை திருத்தவே முடியாது. ஏன்னா இப்போ அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் இப்போயாவது கேள்வி கேட்கலாம், இதுக்கப்புறம் கேள்வி கேட்டாலே இவன் என்னை மிரட்டுறான் அப்படின்னு தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கான ஸ்டெப்பை தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேலே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக. இப்போ முழுசாக விசாரிக்காமலே அவனை வந்து அக்யூஸ்டுன்ட்டாங்க. குத்தனால மட்டும் அவன் அக்யூஸ்டு கிடையாது. நம்ம ஊரில் ஒரு பெரிய சட்டம் ஒன்று இருக்குது தெரியுமா? தப்பு பண்ணுறவனை விட தப்பு பண்ணவனை தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகம்ட்டு. அவனை தூண்டினது யார்? இப்படிப்பட்ட ஒரு பையனை இந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டது யார்? எங்களை மாதிரி ஆளுகளுக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா அதை எப்படி நாங்கள் கேட்குறது? இனிமே அதை கேட்டால் ஒழுங்காக பதில் சொல்லுவேனா? பதில் சொல்லலை, ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்றது தான் இங்கே பெரிய குற்றச்சாட்டு. ஆனால் அதை எவனும் கண்டுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்படியே டைவர்ட் பண்ணி அழகாக திருப்பி போயிட்டாங்க. ஆனால் எல்லா டாக்டர்ஸும் நினச்சாங்க இது நடக்கக்கூடாது, இது நடக்கவே கூடாது, என்ன தான் நம்ம நியாயப்படுத்தினாலும் அவன் செஞ்சது தப்பு, ஆனால் அவன் மட்டும்தான் தப்பு பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பெரிய தப்பு. நீங்கள் செய்கிறதும் வெளியில் வரும்.